முழு சூரிய கிரகணம் அப்போ நீங்கள் பார்க்குற வானம் இருக்கு இல்லையா, அந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், அதுக்கப்புறம் அந்த கான்ஸ்டலேஷன்ஸ், அதெல்லாம் அதே இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் திரும்ப இரவு வானத்தில் பார்க்கணும் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் நீங்கள் காத்துட்ருக்கணும். அது ஏன் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ பாருங்கள். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் நிலா வருது. அதனால நமக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. அப்போ பூமியில் பகல் நேரத்திலேயே பூமியில் இருக்கிறவங்கனால சூரியனுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்தெல்லாம் பார்க்க முடியும். அதாவது இந்த ஆரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன் இல்லையா, கலர் கலராக ஆரோ மார்க் போட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பூமியில் இருக்கிறவங்க சூரியனுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்தை பார்க்குறாங்க. ஆனால் நைட் நேரத்தில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, இந்த லெஃப்டில் வந்து ப்ளூ கலரில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அப்புறம் கண் பார்வையெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த வானத்தை தான் நம்மளால் நைட்டில் பார்க்க முடியும். அதனால 6 மாதம் கழித்து நம்ம பூமி வந்து இப்போ மெதுவாக இந்த பக்கம் வருது இல்லையா, இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, சூரிய கிரகணம் அப்போ பார்த்த நட்சத்திரங்கள் நமக்கு இப்போ 6 மாதம் கழிச்சு, அதாவது நம்ம சம்மரில் பார்த்துருந்தோம் அப்படின்னா வின்டரில் வந்து நமக்கு இப்போ இந்த நட்சத்திரங்கள் திரும்ப நம்ம கண்களுக்கு தெரியும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா, எப்பயுமே Solar Eclipse வந்து அமாவாசை அன்னைக்கு தான் நடக்கும். அதே மாதிரி லூனார் எக்லிப்ஸ் வந்து எப்பயுமே பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும். அது ஏன் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.